எப்படி தொடங்குறேன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு வந்து இந்த வீட்டில் மாட்டிறைச்சி கறி, நிறைய பேட் கமெண்ட், மாட்டிறைச்சி சாப்பிட்டா வருது, எனக்கு தெரியல என்னண்டு. மாட்டிறைச்சி கறி கிழங்கு போட்டு சமைச்சிருக்கிறேன். மாட்டிறைச்சி பொரியல் கிழங்கும் அதில் போட்டு பொரிச்சிருக்கிறேன். பிறகு வந்து இது வெங்காயத்தாள் கறி, பால் கறி. பிறகு இது வந்து அவரை அவரைக்காய் கறி, குத்தரிசி, பிறகு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதுதான் என் வீட்டில் சாப்பாடு. சாப்பிட்டு பார்ப்போம். பேட் கமெண்ட் ஏன் எனக்கு வருதுன்னு தெரிய வருதுன்னு எனக்கு தெரியல. மாட்டிச்சு சாப்பிட்டா ம் பேட் அழுகுறீங்க. அதுவும் நிறைய ஃபில்டர் கமெண்ட் வந்திருக்கு. பார்த்துட்டு நான் எனக்கு டைம் இல்லை அதெல்லாம் வாசிக்கிறதுக்கு. ஸோ எனக்கு தெரியல ஏன் பேட் கமெண்ட் வருதுன்னு. மாட்டி சாப்பிட்டோம். ம் ம் எனக்கு மாட்டிறைச்சி பிடிக்கும். ம். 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 எப்போதும் நான் சாப்பிடும்போது எனக்கு நிறைய கறி இருக்கணும். இன்றைக்கு ரெண்டு மரக்கறி. நான் எப்போதும் குறைவாக தான் சோறு சாப்பிடுவேன். நிறைய மரக்கறி இறைச்சி சரியா பிடிக்கும் எனக்கு. ம். உங்களோட வீட்டில் என்ன சாப்பாடு கொமெண்ட்ல போடுங்க. ஓகே. ம். ம். பாய். எப்படி தொடங்குறேன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கு வந்து இந்த வீட்டில் மாட்டிறைச்சி கறி, நிறைய பேட் கமெண்ட், மாட்டிறைச்சி சாப்பிட்டா வருது, எனக்கு தெரியல என்னண்டு. மாட்டிறைச்சி கறி கிழங்கு போட்டு சமைச்சிருக்கிறேன். மாட்டிறைச்சி பொரியல் கிழங்கும் அதில் போட்டு பொரிச்சிருக்கிறேன். பிறகு வந்து இது வெங்காயத்தாள் கறி, பால் கறி. பிறகு இது வந்து அவரை அவரைக்காய் கறி, குத்தரிசி, பிறகு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இதுதான் என் வீட்டில் சாப்பாடு. சாப்பிட்டு பார்ப்போம். பேட் கமெண்ட் ஏன் எனக்கு வருதுன்னு தெரிய வருதுன்னு எனக்கு தெரியல. மாட்டிச்சு சாப்பிட்டா ம் பேட் அழுகுறீங்க. அதுவும் நிறைய ஃபில்டர் கமெண்ட் வந்திருக்கு. பார்த்துட்டு நான் எனக்கு டைம் இல்லை அதெல்லாம் வாசிக்கிறதுக்கு. ஸோ எனக்கு தெரியல ஏன் பேட் கமெண்ட் வருதுன்னு. மாட்டி சாப்பிட்டோம். ம் ம். எனக்கு மாட்டிறைச்சி பிடிக்கும். ம்.
ம். ம். எப்போதும் நான் சாப்பிடும்போது எனக்கு நிறைய கறி இருக்கணும். இன்றைக்கு ரெண்டு மரக்கறி. நான் எப்போதும் குறைவாக தான் சோறு சாப்பிடுவேன். நிறைய மரக்கறி இறைச்சி சரியா பிடிக்கும் எனக்கு. ம். உங்களோட வீட்டுல என்ன சாப்பாடு? கொமெண்ட்ல போடுங்க. ஓகே. ம். ம். பாய்.